சென்னை பெருங்களத்தூரில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலத்திற்கு காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என நாடார் சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் பெருங்களத்தூரில் காமராஜரின் இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து நலத்திட்ட உதவி பெருங்களத்தூர் காமராஜர் நற்பணி மன்றம் மற்றும் நாடார் பாதுகாப்பு பேரவை சார்பில் இன்று காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது பின்னர் பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது அதனை தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை காமராஜர் நற்பணி மன்ற தலைவர் பாலமுருகன் வழங்கினார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் சீனிவாசன் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார் அவர்களின் இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பெருங்கலத்தூர் காமராஜர் நற்பணி மன்றமும் நாடார் பாதுகாப்பு பேரவை சேர்ந்தும் மிக பிரம்மாண்டமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நூறு பயனாளிகளுக்கு கொடுத்து இன்று பெருந்தவர் காமராஜர் பிறந்த சிறப்பாக கொண்டாடி வருவோம் திரு பாலமுருகன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடி வருவோம் எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பெருங்கலத்தூர் பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பேர் வேண்டும் என்று இந்த பாலம் அதிக நாட்டிய நாள் முதல் நாங்கள் இந்த பெருங்கலத்தூர் மேம்பாலத்தை பெருங்கல பெருந்தலைவர் காமராஜர் மேம்பாலம் என்று அமைக்க பேர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்து வருகிறோம் இதை தமிழக முதல்வர் கொண்டு இந்த மேம்பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் மேம்பாலம் என்று அறிவிக்க வேண்டும் என்று காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாளில் சிறப்பாக கேட்டுக்கொள்கிறோம் இதை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார்